மயிலாடுதுறை நகரில் சமீபத்தில் பெய்த வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு சாலைகள் மிகவும் பழுதடைந்து காணப்படுகிறது. தங்கள் பகுதிக்கு சாலை வேண்டும் என்று நகராட்சி கூட்டத்தில் நகராட்சி உறுப்பினர்கள் காது கிழிய கத்தியும் எதற்கும் பணம் இல்லை என்பதே நகர்மன்ற தலைவரான திமுகவை சேர்ந்த குண்டாமணி என்கிற செல்வராஜ் என்பவரின் பதிலாக இருந்து வருகிறது. ஆனால் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே பஜனை மட சந்து என்கின்ற இடத்தில் இயங்கி வரும் டாஸ்மாக் செல்லும் பாதையை புதியதாக தார் சாலையாக போடுவதற்கு முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள சம்பவம் மயிலாடுதுறை மக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பேருந்து நிலையத்தின் ஒரு புறத்திலிருந்து இந்த பஜனை மட சந்து வழியாக பெரிய கடை வீதி செல்லலாம். ஆனால் ஏற்கனவே குடிமகன்கள் வசதிக்காக சாலையை தகரத்தை வைத்து பேருந்து நிலையத்திற்கு வரும் முக்கிய சாலையை திமுகவினர் அடைத்து அப்பகுதியில் பார் வைத்து நடத்தி வந்தனர். இந்த நிலையில் மழைக்காலத்தில் தினம்தோறும் மதுபான கடைக்கு வந்து செல்லும் ஆயிரக்கணக்கான குடிமகன்கள் வசதிக்காக புதிய தார் சாலை அமைக்க நகர்மன்ற தலைவர் குண்டாமணி என்கிற செல்வராஜ் முடிவு செய்து அதற்காக மயிலாடுதுறையை சேர்ந்த ரங்கராஜ் என்கிற தொழிலதிபர் உதவியுடன் நமக்கு நாமே திட்டத்தில் தொழிலதிபர் ரங்கராஜை பதினைந்து லட்சம் ரூபாய் பணம் கட்ட வைத்து நகராட்சியிலிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் பணம் பெற்று புதிய சாலை அமைக்கப்படுகிறது. நெடுஞ்சாலைத்துறை பகுதியில் சாலை அமைக்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மீட்டர் நீளத்திற்கே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படும் நிலையில் அதில் பத்தில் ஒரு மடங்குக்கு குறைவாக உள்ள சாலைக்கு முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது மயிலாடுதுறை பகுதி பொதுமக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதில் பெருமளவு முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் என்பவரின் மருமகன் சந்தோஷ் என்பவர் சாலை போடும் ஒப்பந்ததாரர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். சமீபத்தில் தமிழக அரசின் மக்களை தேடி முதல்வர் என்ற திட்டத்திற்காக நகராட்சியில் நடைபெற்ற முகாம்களுக்கு செலவாக பதினைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ததாக செய்தி வெளியான நிலையில் தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் குண்டாமணி என்கிற செல்வராஜின் மருமகன் சாலை போட வேண்டும் என்பதற்காக முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதில் பெரும் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் மயிலாடுதுறை பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.